தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பொட்டலூரணி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் மீன் பதப்படுத்தும் தொழிற்சாலை இருக்குதுங்க. இந்த மீன் பதப்படுத்தும் தொழிற்சாலை வந்து சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது, துர்நாற்றம் வீசுது, அதாவது மூச்சு விட முடியல, நைட்டு நிம்மதியாக தூங்க முடியல, ஃபுல்லாக நாற்றம் அடிக்கி அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் வந்து இந்த எலெக்ஷனை வந்து முற்றிலுமாக புறக்கணிச்சிருக்கிறாங்க. கடந்த 3 வருஷமாக அவங்க வந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த தொழிற்சாலையை மூடணும், இது வந்து மக்களோட சுற்றுச்சூழலை பாதிக்குது, ஹெல்த்தை பாதிக்குதுன்னு சொல்லி போராட்டத்தில் ஈடுபட்டு வந்திருக்காங்க. அதுக்காக நிறைய அதிகாரிகளையும் சந்தித்து மனுவும் கொடுத்துருக்குறாங்க, இந்த கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஆனால் எந்த ஆக்ஷனுமே எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலையில தான் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி இந்த எலெக்ஷனை வந்து அவங்க வந்து புறக்கணிச்சிருக்கிறாங்க முற்றிலுமாக. கிராம மக்களோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காண்டி மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் வந்து சந்திச்சிருக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து இது வந்து நாங்கள் கண்டிப்பாக அந்த எலெக்ஷனை வந்து புறக்கணிப்போம். ஏன்னா 3 வருஷமாக போராட்டம் நடத்தியிருக்காங்க, எந்த ஒரு ஆக்ஷனுமே இல்லை. இந்த சம்பவம் வந்து அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்துது. இந்த கிராமத்தை சுற்றி எந்த நடவடிக்கையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த election டேட் அன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, இந்த மக்கள்லாம் vote பண்ணவே இல்லை. இதை பயன்படுத்தி கள்ள ஓட்டு போடணுங்கிறதுக்காண்டி ஒரு கும்பல் வந்திருக்குது. ஸ்கார்பியோ காரில் உள்ள கிராம எல்லைக்குள்ளே வந்திருக்கிறாங்க. ஆனால் கிராம மக்கள் எல்லாருமே இந்த ஸ்கார்பியோ காரை வந்து அப்படியே மறிச்சிட்டாங்க. மறித்து போலீஸுக்கு கால் பண்ணி போலீஸ் வந்திருக்கிறாங்க. போலீஸ் வந்து இந்த ஸ்கார்பியோ காரில் உள்ள அப்படியே பாதுகாப்பாக எடுத்து ஒரு வேனில் ஏற்றி வச்சுருக்காங்க. எவ்வளோ கொடுமையான விஷயங்களை பார்த்தீங்களா? அவங்கள பிடிச்சி கொடுத்துருக்காங்க, பாதுகாப்பாக ஏற்றி கொண்டு போகிறாங்க. அந்த அளவுல இருக்குது. ஸோ ஏற்றி கொண்டு போனாங்களா என்னன்னு தெரியல. அவங்க மறித்து வேனெல்லாம் அடித்து நொறுக்கியிருக்கிறாங்க. அந்த மாதிரி நடந்திருக்கு சம்பவம். இந்த கிராமத்தில் மொத்தம் எத்தனை பேர்னா 432 ஆண்கள், 499 பெண்கள், ஆக மொத்தம் 935 ஓட்ஸ் இருக்குது. யாருமே vote பண்ணலை. எதுக்கு vote பண்ணணும்னு சொல்லுங்கள்? இந்த மாதிரி கோரிக்கை 3 வருஷமாக போராடி இருக்காங்க. அதாவது நான் துர்நாற்றம் அடிக்கி சுற்றுச்சூழலை பாதிக்குது. அதே இடத்துல ஒரு அமைச்சர், ஒரு பெரிய அமைச்சரோ இல்லை பெரிய பதவியில் உள்ள ஆளோ அதே இடத்துல குடியிருக்காங்க, வீட்டில் குடியிருக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி சம்பவம் இருக்குமா? அந்த மாதிரி ஒரு தொழிற்சாலை இருக்குமா? யோசித்து பாருங்கள். இந்த மாதிரி ஒரு தொழிற்சாலை இருக்கிற இடத்துல ஒரு பெரிய அமைச்சரோ பெரிய பதவியில் இருக்கிறவங்களோ அங்கே இருப்பாங்களா? சாதாரண மக்கள்னால் ஒரு இது, அமைச்சர்னா ஒரு இதாக, எல்லாருமே எல்லாமே உயிர் தானே. முதல்ல உயிராக உயிராக பாருங்கள். 3 வருஷமாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க, 3 வருஷமாக மனு கொடுத்துருக்காங்க, 3 வருஷமாக கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம் பாருங்கள். மக்களுக்கு உடல்நிலை தான் முதல்ல முக்கியம் இல்லையா? அதை ஏன் கவர்மெண்ட் வந்து இது கன்சிடர் பண்ண மாட்டேங்காங்கன்னு தெரியல. அதனால தான் அந்த எலெக்ஷனை வந்து அவங்க புறக்கணிச்சிருக்காங்க. அதில் எந்த விதமான தப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ மக்களுக்காக தான் கவர்மெண்ட்டு இல்லையா? மக்களுக்காக தான் கவர்மெண்ட்டு, கவர்மெண்ட்டுக்காக மக்கள் இல்லை. மக்கள் நலனுக்காக தான் கவர்மெண்ட் வந்து செயல்படணும். இந்த மாதிரி ஹெல்த்தை பாதிக்குது அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க. ஆனால் அவங்க அப்படி இருந்தும் நான் இந்த தொழிற்சாலை வந்து நடைமுறை நடந்துட்டு தான் இருக்குது. அங்கே வேலை நடந்துட்டு தான் இருக்குது, அதை பண்ண மாட்டேங்காங்க. இதே மாதிரி தான் அங்கே இந்த இது நடந்துச்சு.
என்ன சம்பவம்? அதனால தான் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் கூட நடந்துச்சு. ஸ்டெர்லைட்டு ஆலையை மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடி போராடி கடைசியில் துப்பாக்கி சூடு சம்பவம் நடைபெற்று 13 பேர் கிட்டத்தட்ட இறந்து போனாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி 3 வருஷமாக போராடிட்டு இருக்காங்க, எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கலைங்கும் போது ரொம்பவே கஷ்டம். கவர்மெண்ட் வந்து மக்களுக்காக தான் இருக்குது. ஸோ மக்கள் நலனுக்காண்டி கண்டிப்பாக அந்த தொழிற்சாலைகளை மூடணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் மட்டும் ஒரு சம்பவத்தை இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.